அத்தனை நோய்களையும் வரிசையாக நீங்கள் சீட்டு கட்டு ஒவ்வொன்றா அடுக்கி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அடுக்கி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு சீட்டு கட்டை தட்டி விட்டால் எப்படி அடுக்கி வச்சது அத்தனை உழுகுமோ அதே மாதிரி நம்மளுடைய அத்தனை நோயையும் ஒரே ஒரு பிரச்சனையை சரி செய்யறதன் மூலம் ஓட்டிக்க முடியும். அந்த பிரச்சனை என்னங்கிறத நம்மளுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் பயன்படுத்தி பலன் பெற்று விட்டு உங்கள் முன்னாடி வைக்கிறோம். சொல்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக தெரிஞ்சுங்க. அறுபத்தைந்து வயதில் உள்ள நம்ம பவுனம்மாக்கும் அற்புதமாக பலன் தருது. நாற்பத்தி மூணு வயதில் எனக்கும் பலன் தருது. எந்த அளவுக்கு தொப்பை குறைஞ்சிருக்குதுன்னு பாருங்கள். உடல் எடை இலக்கி அதாவது இழைச்சிருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதற்கு நாங்கள் செய்தது என்ன தெரியுங்களா? சுகபேதிக்கு நான் மேனுவலாக எடுத்ததும் பவுனம்மா வாழ்வியல்லே அவங்களுக்கு இயல்பாக எடுத்ததும் தான். That means உடல் கழிவை அகற்றுங்க. நீங்கள் எந்த வியாதியிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை இருக்கிற ஆரோக்கியம் தொடர்ந்து இருக்கும்னு நினைச்சீங்களோ, எப்படி நினைச்சாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? உங்கள் உடல் கழிவை எடுத்து வெளியே விசிறணும். இதை எத்தனை நாளைக்கு ஒருக்கா எடுத்து விசிறலாம்? இன்னைக்கு ரேஞ்சுக்கு இலுமினாட்டி அடிமைகள் கார்பரேட் அடிமை வாழ்க்கையில் வாழ்ந்தோன்னா தொண்ணூறு நாளைக்கு ஒரு முறை செய்ய வேண்டியதாக இருக்குது எங்களுக்கு. நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கங்க. எவ்ரி நைன்டி டேஸ் ஒன்ஸ் டிசென்ட்ரியை கொடுத்து உடல் பாடி வேஸ்டேஜ் எல்லாம் தூக்கி வெளியே எடுத்து விசிறுங்க. The best health பெனிஃபிட்ஸை நீங்கள் வீட்டில் இருந்தே பெறலாம். ஸோ சிம்பிளாக தான் இருக்கும், விளையாட்டாக கூட தெரியலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் சுய விருப்பத்தில். ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பாட்டி தாத்தா கிட்டையெல்லாம் கேட்டு அவங்க உங்கள் வாழ்வியல் எப்படி சுகபேதிக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னு கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு மருத்துவரை கூட அணுகி டிசென்ட்ரி ஆகணுங்க. இந்த சப்பி திங்கிறதெல்லாம் செட் ஆகாது, புடுங்கணும். உள்ளே இருக்கிறதெல்லாம் பெருங்குடல் மலக்குடல் ஃபுல்லாக சுத்தமாகி வெளியே போகணும். உடலில் உள்ள பித்தமெல்லாம் பிச்சுக்கிட்டு வெளியே வரணும். ஸோ தயவு செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை பிடிக்கிறப்ப வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கோம், எங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணும்னு ஒரு ஆதங்கத்தில் வைக்கிறோம். சரிங்களா? நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பொதுமக்களை.